கடை திறப்பு விழாவுக்கு சென்ற நடிகை priyanka mohan அவங்க வந்துட்டு ரசிகர்களை சந்திச்சு மேடையில பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்பார்க்காத விதமா அந்த மேடை சரிஞ்சு ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டது மட்டும் இல்லாம தமிழ் நடிகை priyanka mohan அவங்களுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
Thank you very much for coming. So మన ఎమ్మెల్యే గారికి కూడా hearty welcome. Okay.
Tamil சினிமாவோட பிரபலமான நடிகையான priyanka mohan அவங்க தெலுங்கானா மாநிலம் thorrur பகுதியில ஒரு கடை திறப்பு விழாவுக்கு போயிருக்காங்க. அங்க ஏகப்பட்ட ரசிகர்கள் கூடிய நிலையில ரசிகர்களை சந்திச்சு மேடையில ஏறி பேசிட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா திடீரென அந்த மேடை சரிஞ்சு விழுந்து ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கு. priyanka mohan உட்பட பதினஞ்சு பேரு கீழே விழுந்து எல்லாருக்குமே கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்ப இதை பத்தி priyanka mohan அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல நல்ல வேளையாக சிறு காயங்களோட இப்ப உயிர் தப்பிச்சிருக்கிறதாகவும் தான் இப்ப நலமாக இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேடை சரிஞ்சு விழுகிற இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.